கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று நான் விசுவாசிக்கின்றேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே ஒரு குறிப்பிட்ட ஜப கூடுகையிலே நான் கலந்து கொண்டேன். அந்த ஜப கூடுகையிலே ஒரு சில ஜப குறிப்புகள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அங்கு வந்திருந்ததான விசுவாச மக்கள் ஒவ்வொரு குறிப்புக்காக அவர்கள் ஜெபித்தார்கள். அப்படி ஜெபிக்கும் பொழுது ஒரு சகோதரி ஜெபித்ததான ஜெபம் உண்மையிலே என்னை மிகவும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. ஏனென்று சொன்னால், அந்த ஜெப குறிப்பை பகிர்ந்ததான அந்த நபர் சொன்னார், இந்த காலகட்டங்களிலே ஊழியக்காரர்கள் அநேக பாவங்களிலே விழுந்து விடுகிறார்கள். முக்கியமாக பாலிய இச்சைகளிலே விழுந்து விபச்சாரம் செய்து விடுகிறார்கள், அல்லது தங்களுடைய மனைவியை விட்டு வேறொரு பெண்ணோடு கூட அவர்கள் தவறான உறவில் இருக்கிறார்கள். அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அவர்கள் தங்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதற்காய் ஜெபிக்கும்படியாக ஒரு சகோதரியை கேட்டுக்கொண்ட பொழுது அந்த சகோதரி ஜெபித்ததான ஜெபம் எல்லாரையும் ஆச்சரியத்துக்குட்படுத்தியது. அவங்க என்ன ஜெபம் பண்ணாங்க அப்படின்னா, ஆண்டவரே, இந்த ஊழியக்காரர் ஒரு தவறும் செய்யாதிருந்தும், ஊழியக்காரர்கள் ஒரு தவறுகள் செய்யாதிருந்தும் அவர்களை தவறான பாதையிலே வழிநடத்தி அவர்களை பாவத்துக்கு உட்படுத்தி மறுபடியும் அவர்களை குற்றப்படுத்துகிற சாத்தானை நான் கடிந்து கொள்கிறேன் என்று சொல்லி ஜெபித்தார்கள். அதாவது அவர்கள் ஜெபித்த ஜெபம் எப்படி இருந்தது சொன்னா, ஊழியக்காரர்களோ அல்லது விசுவாசிகளோ அந்த பாவத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போலவும், அதை அவ்வளவும் செய்தது சாத்தான் தான் என்பதையும், கடைசியாக அவருடைய பெயரை களங்கப்படுத்தும்படியாக, அவருடைய நற்பெயருக்கு களங்கம் உண்டாக்கும்படியாக சாத்தான் இப்படிப்பட்டதான காரியங்களை அவன் ஜோடித்து அவன் செய்கிறான் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்து சாத்தானை கடிந்து கொண்டு, ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் சாத்தானை கடிந்து கொண்டு சாத்தானை கட்டி அவர்கள் ஜெபித்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது உண்மையிலே மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அதை குறித்து என்னை சிந்திக்க வைத்தது. அநேக நாட்களாக என்னுடைய மனதில் இருந்ததான ஒரு சில கேள்விகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் பாவங்களை செய்துவிட்டு சாத்தான் மீது நாம் ஏன் பழி சுமத்துகிறோம்? நாம் தவறு செய்கிறோம், தவறு செய்துவிட்டு ஏன் சாத்தான் மேல பழியை போட்டுருதோம்? ரெண்டாவது ஒரு கேள்வி, நாம் பாவம் செய்யும் போது நம்முடைய பங்கு அதில் ஒன்றுமே இல்லையா? அதாவது நம்மை மீறி நாம் இடம் கொடுக்காமல் சாத்தான் உள்ள வந்து அவன் வேலையை செஞ்சுட்டு போயிடுறானா? இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உடனடியாக சாத்தான் எனக்குள்ள புகுந்து ஒரு தவறான வேலையை செய்ய வச்சுட்டு டக்குன்னு அவன் வெளியே போயிடுவானா? அப்படி வந்தான் அப்படின்னா நான் ஏன் அவனுக்கு இடம் கொடுக்கிறேன்? என்னை பயன்படுத்துவதற்கு, என்னுடைய சரீரத்தை பயன்படுத்துவதற்கு நான் ஏன் சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறேன்? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அடுத்து மூன்றாவது கேள்வி என்னன்னா, நாம் செய்யும் எல்லா பாவத்திற்கும் சாத்தான் தான் காரணமா? நம்ம செய்யற எல்லா பாவத்துக்கும் தவறுகளுக்கும் சாத்தான் தான் காரணமா என்கிறதான ஒரு கேள்வி. இது சிந்திக்க வேண்டியதான் கேள்வி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த வேத அறிவு நம்ம எல்லாருக்கும் வேணுங்கிறதுனால தான் இதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். இதை குறித்து சரியான வேத அறிவு நமக்கு தேவை. முதலாவது நான் கற்றுக்கொண்ட காரியம், சாத்தான் நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறவனாய் இருந்தாலும் எல்லா பாவமும் அவன் தூண்டிதான் நாம் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, இயற்கையாகவே மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பாவிகள், பாவ சுவாபம் கொண்டவர்கள், அந்த பாவம் செய்யக்கூடியதான அந்த நேச்சரை உடையவர்கள். அதனால நம்ம பாவம் செஞ்சுட்டு அவன் தான் காரணம்னு சொல்லணும் அவசியம் கிடையாது. இயற்கையாகவே நம்ம என்னது, பாவத்தில் பிறந்தவர்கள். தாவீது சொல்கிறார், என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தாள், என்னுடைய தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தாள். உள்ளத்திலே உண்மை இருக்க நான் விரும்புகிறேன், அந்த காரணத்தில் எனக்கு ஞானத்தை நீ தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தாவீது சங்கீதம் 51 ஜெபிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதும் கூட ஒரு பாவம் செய்தார். நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரியும். 2 சாமுவேல் 11வது அதிகாரம் அதுல பார்க்கிறோம். அதுல என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்த போது, ராஜாக்கள் யுத்தத்துக்கு புறப்படுகிறதான ஒரு சீசன், ஒரு டைம் இருக்குது, ஒரு காலம் இருக்கும் பொழுது தாவீது எருசலேமிலே இருந்து விட்டான். யோவாபையும் தன்னுடைய படையும் அனுப்பிவிட்டு அவன் எருசலேமிலே இருந்து விட்டான். அவன் செய்ய வேண்டியதை செய்யாதபடி செய்யத்தகாதே அவன் செய்கிறான். அவனுடைய பொறுப்பை அவன் என்ன செய்யறான், செய்ய தவறுகிறான். அதாவது இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா அவனுடைய விஷயத்துல ஒழுக்கம் குறைவாகிவிட்டது. இப்ப என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்கள்ல அவன் தன்னுடைய அரண்மனையின் உப்பரிகையில போய் அவன் உலாவுகிறான். அப்ப அங்க என்ன செய்யறான், உரியாவுடைய மனைவி குளித்து கொண்டிருப்பதை பார்க்கிறான். ஒரு பெண் குளித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறான். சரி, பார்த்துட்டான். அதோடு கூட அவன் என்ன செய்யணும், அதோடு கூட சாப்டர் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சான், ஆள் அனுப்பி அந்த பெண் யாருன்னு சொல்லி விசாரிக்க அனுப்புறான். பாருங்க, அதுல மறுபடியுமாக கூப்பிட்டு வர சொல்றான். யாருன்னு விசாரிச்சு அனுப்புனா தெரிஞ்சுக்கிட்டான், அது ஏத்தியனாகிய உரியாவுடைய மனைவின்னு சொல்லி மறுபடியும் கூப்பிட்டு அனுப்புறான். பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி நடக்குது அப்படின்னு. யாக்கோபினுடைய நிருபத்துல 1வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் மிக தெளிவாக வசனம் சொல்லுகிறது. அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால் இழுப்புண்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். சோதிக்கப்படுகிற எவனும், இந்த பாலிய இச்சைகள்னால சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால சோதிக்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, தேவன் மேலேயும் பழி சுமத்த முடியாது. அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுப்புண்டு சிக்குண்டு அவன் என்ன செய்யறான், சோதிக்கப்படுகிறான். அதுக்கப்புறம் என்ன செய்யுது, இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது, பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கிறது என்று சொல்லி மிக தெளிவாக எழுதுகிறார். கண்பான பிள்ளைகளே, எல்லா பாவமும் சாத்தான் தூண்டி தான் நம்மளை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இயற்கையாகவே நம்ம எல்லாருமே பாவிகள். ரெண்டாவது, சாத்தான் நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறனா இருந்தாலும் தண்டனை நமக்கும் உண்டு என்பதை மறந்து போய்விடக்கூடாது. சாத்தான் தான் நம்மளை தூண்டுறான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு விஷயம் நம்ம மறந்துடக்கூடாது, என்ன அப்படின்னா தண்டனை நமக்கும் உண்டு அப்படின்னு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதாம் ஏவாள் அவர்களுக்கு நடந்த விஷயம். ஏதேன் தோட்டத்துல சாத்தான் தான் என்ன செய்யறாங்க, தூண்டி பாவத்தை என்ன செய்யறான், செய்ய வைக்கிறான், பாவத்துல விழ வைக்கிறான். அதை நம்ம பார்க்கிறோம். சரியா, சோதனைக்காரன் வந்து அவர்களை சோதித்து பாவத்துக்குள்ள விழ வைக்கிறான். ஆனா அந்த பகுதியை நீங்க படிச்சு பாருங்க, ஆண்டவர் ஒரு கேள்வி கூட சாத்தான்ட்ட கேட்கல. நீ ஏன் இப்படி பண்ண சர்ப்பமே, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஆண்டவர் கேட்கல. ஆண்டவர் யார்கிட்ட கேட்டாரு?
ஆதாம்கிட்டையும் ஏவாள்கிட்டையும் கேட்டார். யாரை பொறுப்பா ஒப்படைச்சிருக்கிறாரோ அவங்ககிட்ட தான் கேள்வி கேட்பார். யாருடைய பொறுப்பு தோட்டத்தை பார்த்து கொள்ள வேண்டியது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஆதாமுடைய பொறுப்பும் ஏவாளுடைய பொறுப்பும். தன்னுடைய பொறுப்புகளை மறந்தவர்கள் செயல்பட்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு பேர்ட்டையும் தான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டார். அங்கே என்ன நடந்து பார்த்தீங்கன்னா, மாற்றி மாற்றி ஒருவர் ஒரு மேலே பழி சுமத்துறாங்க. இந்த ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி சுமத்துறது, நான் பாவம் செய்து விட்டு அதை போட்டு கொடுத்தவன் தான் இணைந்து அவன் தான் குற்றவாளி, அவன் தான் மிகப்பெரிய பாவம் செய்த மாதிரி ஒரு பிக்சரை உருவாக்குறது. நான் ஒரு தவறு செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், தவறை ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்றான் அப்படின்னா, வெளியே சொல்றான் அப்படின்னா, அவனை மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, விபச்சார பாவம் செய்ததை விட பயங்கரமான ஆள் மாதிரி என்ன செய்யறது, பிச்சை காமிக்கிறது. அவன் இப்படி பண்ணிட்டான், துரோகம் பண்ணிட்டான், துரோகம் துரோகம், நம்ம செஞ்ச தப்பு இல்லை, அப்படி ஒரு பிக்சரை கொண்டு வர்றது. இப்போ பாருங்க, ஆரம்பத்துல இருந்தே ஆதாம்கிட்ட கேட்டா, ஆதாமே நீ என்ன செய்த, எங்க இருக்கிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, நீர் கொடுத்ததான ஸ்திரீ அவ தான் என்ன செஞ்சா, என்னைய இந்த மாதிரி பண்ணிட்டா. ஆண்டவர் மேலே பழியை போட்டாச்சு, மறைமுகமா ஆண்டவர் மேலேயே பழியை தூக்கி போட்டாச்சு. சரி, ஸ்திரீட்ட கேட்டா சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, அந்த சர்ப்பத்து மேலே பழியை போட்டாச்சு. இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களுக்கு மற்றவங்க மேலே பழியை போடுவோம், இல்லை ஆண்டவர் மேலே பழியை தூக்கி போட்டுருவோம். இன்னைக்கு நிறைய பேர் சாத்தா மேலே பழியை தூக்கி போட்டுருவோம். யார் மேலே தூக்கி போட்டுறோம், அவ்வளோதான், நம்ம எஸ்கேப் ஆயிடணும், நம்ம ஒரு தப்பும் செய்யலை. அப்படியான ஒரு பிக்சரை நம்ம என்ன செய்யறோம், வெளி உலகத்துக்கு காண்பிக்கிறோம். கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தான் ஏற்கனவே ஆக்கினை தீர்ப்பு அடைந்தாயிடுச்சு, அவனுக்கு நரகம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆண்டவர் ஏற்கனவே அவன் தண்டிச்சிட்டாரு. இப்ப தண்டனை வாங்க போறது நீங்களும் நானும் தான். அதனாலதான் மிக கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, சாத்தான் நம்மை பாவம் செய்ய தூண்டினாலும் நாம் அவனை குற்றப்படுத்த முடியாது. அவனை சொல்லி நம்ம என்ன செய்ய முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது. யோபு புஸ்தகத்தை பார்த்தீங்களா, எவ்வளவு சோதனைக்குள்ளாக யோபு கடந்து போயிருக்கிறார் நமக்கு தெரியும். ஒரு வார்த்தை கூட யோபு சாத்தானை குற்றப்படுத்தவே இல்லை. கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சாத்தானை குற்றப்படுத்தலை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவனை குற்றம் சொல்லி நம்ம என்ன செய்ய முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது. அவனை குற்றம் சொல்லி சாக்கு போக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. மிகாவேல் தூதன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சகரியா 3வது அதிகாரம் 2வது வசனம், யூதா 9வது வசனம். மிகாவேல் தூதன் மோசேயின் சரீரத்தை குறித்து தர்க்கிக்கையில் அங்க ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அந்த பிரதான தூதனாகிய மிகாவேலுக்கும் அந்த யுத்த வீரனாகிய மிகாவேலுக்கும் சாத்தானுக்கு இடையில ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. மோசேயுடைய சரீரத்தை குறித்து நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது, ஏன் அவங்க ஆர்கியூ பண்ணாங்க, ஆர்கியூ என்ன அப்படின்னா நமக்கு என்ன செய்யல, வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. ஆனா அங்க ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அந்த ஆர்கியூமெண்ட்ல சொன்ன வார்த்தை என்னன்னா, மிகாவேல் சொன்ன வார்த்தை, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, ஆண்டவர் உன்னை கடிந்து கொள்வாராக என்றான். அவன் என்ன செய்யல, தூசணமா அவன் என்ன செய்யல, திட்டல, தூசணமா அவனை கடிந்து கொள்ளல. அவன் கூட என்ன செய்யல, தவறான விஷயத்துல அவன் என்ன செய்யல, போராடல. போராடாதபடி ஆண்டவர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொல்லி ஜெபித்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது ஜெபமாச்சுதான். ஆண்டவர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொல்லி, ஆண்டவர் உன்னை பார்த்துக்கட்டும் அப்படின்னு.
இதில் நம்ம என்ன செய்யணும்? மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. நாலாவது, சாத்தான் நம்மை பாவம் செய்ய தூண்டுவனாய் இருந்தாலும் அவனோடு கூட போராடுகிறேன் என்று சொல்லி ஒரு சில பேர் என்ன செய்றாங்கன்னா வித்தியாசமான ஜபங்கள் வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை ஜபம். ஏன் அமாவாசை அன்னைக்கு ஜெபம் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு சாத்தான் வந்து ரொம்ப உக்கிரமா இருப்பான், ரொம்ப கோபமா இருப்பான், ரொம்ப பயங்கரமா இருப்பான், அவனுடைய கிரியைகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அன்னைக்கு அவன் நம்ம என்ன செய்யணும்? கட்டணும். அவனை அன்னைக்கு கட்டி போட்டாச்சு, மறுபடியும் அமாவாசை வரும், மறுபடியும் அவனை பிடிச்சி கட்டி போடணும். இது என்னது? மாசம் மாசம் பிடிச்சி சாத்தானை கட்டி போடுறதா? கேட்டா ஒரு வசனத்தை சொல்றது, பலவானை முந்தி முந்தி கட்டினால் ஒழிய பட்டணத்தை கொள்ளையிட முடியாது, அதனால என்ன செய்யணும்? பலவானை கட்டணும். வார வாரம் பிடிச்சி பிடிச்சி கட்டிகிட்டே இருக்கிறதா? அதுக்கு என்ன அர்த்தம்? அதை நம்ம என்ன செய்யலாம்? அநேக நேரங்களில் தியானிக்கிறது இல்லை. ஜபங்கிற பேரில் அநேக நேரங்களில் ஆண்டவர் முன்னால் போய் நின்றுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட தான் ஆரம்பிக்கிறது. எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவேன்னு ஆரம்பிச்சுட்டு கடைசியில் முடிவு வரைக்கும் சாத்தான் கூட சண்டை போடுறது, சாத்தானை திட்டுறது, கடிந்து கொள்றது, அவன் கையை உடைக்கிறேன், காலை உடைக்கிறேன், அவனை சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஏன் முன்னால் வந்து நின்று பேசிக்கிட்டு எனக்கு பக்கத்து வீட்டுக்காரனை திட்டிங்கன்னா ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி பண்ணி இப்படி பண்ணிடுவேன்னு என்ன அர்த்தம்? போய் பண்ணுங்க அப்படின்னு தானே சொல்லுவேன் இல்லையா? ஆண்டவரத்தில் போயிட்டு சாத்தானை உடைக்கிறேன், மிதிக்கிறேன், அழிக்கிறேன், நான் உன்னுடைய கிரியையெல்லாம் அழிக்கிறேன் அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றது? ஆண்டவர் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்கிறேன்னு அர்த்தம். ஆண்டவரே உட்கார்ந்து மட்டும் பாரு, நான் என்ன செய்கிற மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி அநேக நேரங்கள் நம்முடைய பிஹேவியர் இருக்குது. ஏன்னா நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஆண்டவரத்தில் போய் பேசும் பொழுது சாத்தானை கடிந்து கொண்டு பேசுறது. ஆண்டவர்கிட்ட பேசுகிறாங்களா இல்லை சாத்தான்கிட்ட பேசுகிறாங்களானே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, ஒரு குழப்பமாக இருக்குது ஜெபம். ஆண்டவர்கிட்ட பேசினா ஆண்டவர்கிட்ட மட்டும்தானே பேசணும். ஐந்தாவது பாயிண்ட்டு, சாத்தான் நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறவனா இருந்தாலும் நமக்குள் இருப்பவர் பெரியவர் என்பதை நம்ம என்ன செய்யணும்? ஒருபோதும் மறக்கக்கூடாது. உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி 1 யோவான் 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கிறோம். உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும், அதாவது சாத்தானை பார்க்கிலும் நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஜெபத்திலையும் வெளிப்படணும். நமக்குள்ள இருக்கிற பெரியவருங்கிறது அது வெளிப்படணும். அது ப்ராக்டிக்கலாக நம்ம என்ன செய்யணும்? காண்பிக்கணும். நம்ம ஜெபம் பண்ணுறதும் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, சாத்தான் ரொம்ப பயங்கரமானவன், ஏன் ஆண்டவரோட பயங்கரமானவன், ஆண்டவரோட பெரியவங்கிற மாதிரி ஒரு வகையான வாழ்க்கை நமக்கு. ஆமா, நம்ம ஜெபம் பண்ணாலும் உடனே ஆண்டவரே சாத்தான் அப்படி பண்ணிட்டான், சாத்தான் அப்படி பண்றான், இப்படி போறான், அந்த வர்றான், அந்த வர்றான், அந்த உட்கார்றான். நடைமுறை வாழ்க்கையில் அப்படிதான். ஐயோ பிரச்சனை வருதா, சாத்தான் கொண்டு வந்துட்டான். ஐயோ ஏதாவது கஷ்டம் வந்துச்சா, சாத்தான் கொண்டு வந்துட்டான். எதுனாலும் சாத்தான் சாத்தான் சாத்தான். ஒரு சில நேரங்களில் யோசிப்பது உண்டு, ஆண்டவரே மக்கள் தவறு செஞ்சுட்டு எதுக்கு தான் சாத்தான் மேலே பழி போடுறாங்களே, அவன் ஏன் எதுவுமே பழி வாங்குறது இல்லை, அவன் ஏன் ஆண்டோடைய பிள்ளைகளை எதுவும் செய்யறது இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் கற்றுக்கொண்டேன். சாத்தானுடைய விருப்பம் என்ன கேட்டிங்கன்னா, அல்டிமேட் சாத்தானுடைய பர்பஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டோடைய பிள்ளைங்க அந்த அறியாமையில் இருந்தால் அவனுக்கு போதுமானது, அவனுக்கு சந்தோஷம். அந்த அறியாமை என்கிறதான இருளிலே ஆண்டோடைய வசனத்தை சரியாக கற்றுக்கொள்ளாத நிலைமையில அவங்க இருந்துட்டாங்கன்னா is so happy. அவங்க எந்த மூட பழக்க வழக்கங்களை செய்தாலும் சரி அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனை திட்டினாலும் சரி, அவனை மோசமான வார்த்தைகளால் திட்டினாலும் சரி, அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா அவனுடைய பர்பஸ் நிறைவேறுது, அவ்வளோதான். ஜனங்கள் வந்து இருளில் இருக்காங்க, அவ்வளோதான். இருளின் ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். தவறான நம்பிக்கையில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படி இருந்து அவனுக்கு போதுமானது, அவனுக்கு சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியத்தை அறிவோம், சரியான பாதையிலே நடப்போம். ஆண்டவர் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.